நாங்கள் கேவுரு களி அப்படின்னு சொல்லுவோம் அந்த ராகி களியை. ஒரு பங்கு மாவு எடுத்து வடைச்சட்டியில் போட்டுக்கோங்க, ரெண்டு பங்கு தண்ணி. அகலமான பாத்திரத்தில் கிளறும் போது தான் நமக்கு ஈஸியாக வரும். இப்போ கீழே தான் வச்சு கட்டிகள் இல்லாமல் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடும் பொழுது கட்டிகள் விழாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சம் தயிர் போட்டுக்கிறேன். இது வந்து ப்ரோபயாட்டிக் நொதிச்சு வரும்போது குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாவை வெளியே தள்ளுறதுக்காக. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அஞ்சு மணி நேரம் இப்படி கரைச்சி வச்சு அப்புறம் களி செய்தீங்கன்னாலும் ப்ரோபயாட்டிக் அருமையாக உருவாகிருக்கும். தயிரை விட அந்த மெத்தடு இன்னுமே அருமையான மெத்தடு. இதை இப்போ சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கோம். குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷத்தில் கொஞ்சம் கட்டிப்பட்டு வந்துடும். பாருங்கள், இது போல் சைடில் இருக்கிறத எடுத்து விடுங்க. ஆனால் தேய்க்கிறது கிளறாமல் தேய்ச்சி தேய்ச்சி விடுறீங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா கட்டியாக வந்துடும். இதுதான் பதம். எடுத்து கீழே வச்சிட்டோம். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி போட்டு ஒரு சின்ன தட்டை போட்டு வச்சுக்கோங்க, ஸ்டாண்டு போல். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தை வைக்கிறது போல் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அது கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கீழே ஊற்றிட்டு கட்டியான களியை அதுக்குள்ளே விடுங்க. இதே சட்டியில் கொஞ்சமாக தண்ணி போட்டு அந்த ஸ்பூனை நல்லா தண்ணியில் தொட்டு பட்டை கரண்டியில் இது போல் அமுத்தி விடுங்க, காயாமல் இருக்கிறதுக்காக. இதை நல்லா சிம்மில் நாலுலேருந்து அஞ்சு விசில், டக்குன்னு விசில் வரக்கூடாது. இதில் ஒரு இருபது சதவீதம் தான் வெந்திருக்கு நம்ம வடைச்சட்டியில் கிளறும் போது. இப்போ எண்பது சதவீதம் இந்த ஸ்டீமில் வேகணும். நல்லா அஞ்சு ஆறு விசில் விட்டு ஆற விட்டுருவோம். இப்போ திறந்து பார்க்குறோம், நல்லா கட்டியாக இருக்கும், ஹல்வா போல் இருக்கும் பாருங்கள் எடுக்கும்போது. இதுக்கு நாங்கள் சூடாக சாப்பிட்றதுக்கு திருச்சி பக்கம் நாங்கள் வெள்ளை பாகு விட்டுக்குவோம். கூலிங்காக சாப்பிட்றதுக்கு அது கொஞ்சம் ஆறினோன்னே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு அடுத்த நாள் மோர் போட்டு உப்பு போட்டு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சூடாக அப்படி எடுத்து போடுறேன். வெள்ளைப்பாகையும் அதில் விடுறேன். அதில் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோன்னா ஒரு ஆறு மணி நேரம் வெளியே வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே தான் நம்ம ஃப்ரிட்ஜுள்ளே வைக்கணும்.
அந்த தண்ணிக்குள்ளே போட்ட அந்த களிக்கு நீங்கள் மோர் மிளகா பச்சை மிளகாலாம் சேர்க்காதீங்க தயவு செய்து. சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்து அதை கரைச்சி குடிக்கும்போது ஃபுல்லாக நமக்கு குளிர்ச்சி கிடைக்கும். நம்ம மிளகாயெல்லாம் போடும்போது ஊறுகாயெல்லாம் வச்சுக்கும்போது அது வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான அந்த ப அந்த ஒரு பதமே தவறி போயிடும். சூடாக இது குழந்தைகள் சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். வெல்லம் தொட்டு சாப்பிடும்போது இது வெல்லம் கொஞ்சம் போட்டு தண்ணி போட்டு நம்ம குலோப் ஜாமுனுக்கு வைப்போம் இல்லையா சிரப்பு, அது போல் தேன் போல் அப்படி விட்டு சாப்பிட்றது. கொஞ்சம் ஆறுனோன்னே இதை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்றோம். நூறு மாவு தான் எடுத்ததால் இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி தான் வந்திருக்கு. இந்த களி வந்து கடையில் வாங்கி நம்ம மாவு செய்கிறத விட வீட்டில் நம்ம எப்படி செய்கிறதுன்னா, ஒரு கிலோ ராகியை வாங்கி நல்லா கழுவி களைஞ்சி எட்டு மணி நேரம் ஊற விட்டுறணும். விடிஞ்ச உடனே தண்ணியை இருத்துட்டு நல்லா வேஷ்டியில் போட்டு ரெண்டு நாள் சுக்காக காய வச்சு நம்ம வேணுங்கிற பதார்த்தம் செஞ்சுக்கலாம். இப்படி செய்யும்போது நாலு பங்கு கால்சியம் கிடைக்குது. இந்த ராகிக்கே உண்டான ஜூடு விலகிரும். ஆறு மாதம் வரையிலும் வண்டு புழு வைக்காது. இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் வாழ்வோம் நலமுடன்.